உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். நான் ஜேபி சிவபாலன், தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கும் பயிற்சி ஆசிரியராக இருக்கின்றேன். இந்த மாதம் 16 மற்றும் 17 சனி ஞாயிறு ஆகிய இரு நாட்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள தக்காங்குளம் பகுதியில் திரு பாலு ஐயா அவர்களின் இயற்கை வழி விவசாய பண்ணையில் அரிசி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இயற்கை விவசாயத்தை போற்றும் வகையில் பல ஆண்டுகளாக நடைபெறும் இந்த அரிசி திருவிழாவிற்கு பலர் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே இயற்கை விவசாயத்தை போற்றும் வகையிலான நெல் மணிகள், பலரகப்பட்ட அரிசிகள், மரங்கள், காய்கனி வகைகள், கால்நடைகள், பூச்செடிகள் போன்ற பலவற்றை காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள். மக்களுக்கு பயனுள்ள பல விதைகளும் செடிகளும் அரிசிகளும் நெல்மணிகளும் இங்கே காட்சிப்படுத்த இருக்கிறதால் நீங்கள் அனைவரும் தவறாமல் வருகை தந்து பார்வையிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதே வேளையிலே இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு நிகழ்ச்சியாக வீரக்கலைகளை போற்றும் வகையிலே ஜேபிஎஸ் விளையாட்டு அகாடமியின் சார்பாக எங்களுடைய மாணவர்கள் பல வீர விளையாட்டுகளை செய்து காண்பிக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக சிலம்பம், வில்வித்தை, தற்காப்பு கலை, மல்லங்கம்பம் ஏறுதல், இப்படியான பல வீர விளையாட்டுகளையும் செய்து உங்களை மகிழ்விக்க இருக்கின்றார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் குடும்பத்தாரோடு உங்கள் நண்பர்களோடு நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.